எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
கும்பகோணத்தில் தாஜ்மஹால் பொருட்காட்சி. செட்டிமண்டபம் புறவழிச்சாலை, kumbakonam. செட்டிமண்டபம் புறவழிச்சாலையில் அமைக்கப்பட்டுள்ள தாஜ்மஹால் பொருட்காட்சியில் பல்வேறு கலை அம்சத்துடன் அரங்கங்கள், உண்டுமகிழ அப்பளம், பஜ்ஜி, சிறுவர்களுக்கான ராட்டினங்கள், பெரியவர்களுக்கான ராட்டினங்கள் என பல அம்சங்கள் இடம்பெற்றுள்ள இந்த பொருட்காட்சி தினமும் மாலை நான்கு முப்பது மணி முதல் செட்டிமண்டபம் புறவழிச்சாலை தாஜ்மஹால் பொருட்காட்சியை இன்றே காண வாருங்கள்.
kumbakonam சிறியமலர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற விழாவில் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். கும்பகோணத்தில் குறுவட்ட அளவில் நடைபெற்ற தடகள போட்டியில் நாற்பத்தைந்து பள்ளிகள் கலந்து கொண்டன. இந்த விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்ற மாணவர்களில் kumbakonam சிறியமலர் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை பெற்றனர். தொடர்ந்து சிறியமலர் மேல்நிலைப் பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவர்களை பாராட்டும் நிகழ்ச்சி பள்ளி மைதானத்தில் இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் மாணவரும் kumbakonam தொகுதி எம்எல்ஏவுமான சாக்கோட்டை அன்பழகன் அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களை பாராட்டினார்.
கண்களை மூடி கரங்களை குவித்து.
பள்ளி தாளாளர் பேரருள் பிளமின்தாஸ் அடிகளார் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் அமர்சிங் எலியேசர் அடிகளார் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள் வினோத் சேவியர், லூர்து அமல்ராஜ், டேவிட் மற்றும் ரமேஷ்குமார் ஆகியோரையும் தொகுதி எம்எல்ஏ பாராட்டி கௌரவப்படுத்தினார். இந்த விழாவில் ஒன்றிய துணை பெருந்தலைவர் கணேசன், ஊராட்சி தலைவர் சுதாகர் மற்றும் பள்ளி மாணவர்களும் ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர்.
நல்லா படிச்சுக்கிட்டீங்களா? சிறிய மலர் மேல்நிலைப் பள்ளியினுடைய சாதனை பெற்றவர்களுடைய பாராட்டு விழா நிகழ்ச்சிக்கு குறிப்பாக குறுவட்ட அளவிலான தடகள போட்டியில் சாம்பியனாக வெற்றி பெற்ற வீரராக தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் வெற்றி பெற்றவர்களெல்லாம் இங்கே இங்கே பாராட்டு விழா நடைபெறுகிறது. இந்த பள்ளியினுடைய வளர்ச்சியில் மிக பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சி தலைமை ஆசிரியர் திரு அமர்சிங் அவர்களே, உங்கள் அன்பிற்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் நான் யார் என்பதை உங்களிடம் விளக்க வேண்டும். இப்படிப்பட்ட பள்ளியின் தலையில் உட்கார்ந்து நீங்க பார்க்குறீங்க. அதே இடத்துல உட்கார்ந்து பார்த்தவன் தான் இந்த அன்பு என்பதையும் உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன்.
நீங்களும் ஒவ்வொருவரும் என்னை போன்று ஏதாவது ஒரு சாதனையில் வெற்றி பெற வேண்டும் என்று நான் மனமாற உங்களை எல்லாம் வாழ்த்துகிறேன். வெற்றி பெறுவது என்பது கடினம், ஆனால் முயற்சி செய்தால் கடினம் தவிர்க்கப்பட்டு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அந்த வகையில்தான் மூன்று முறை இந்த பகுதியில் வெற்றி பெற்றிருக்கிற மாணவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடைபெறுகிறது என்று சொன்னால் அது மிக மிக மகிழ்ச்சிக்குரியது. பாராட்டு என்பது ஏதோ சடங்காக இல்லை. பாராட்டு என்பது நடைபெற வேண்டிய ஒரு செயல் என்பதற்காக செய்வதல்ல. இந்த பாராட்டு என்பது மேலும் மேலும் உங்களை உயர்த்துவதற்கு, ஒரு உத்வேகம் அடைவதற்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் பாராட்டு விழா நடைபெறுகிறது என்பதை வெற்றி பெற்ற வீரர்கள் நடந்து கொள்ள வேண்டும். வீரர்கள் தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்க வேண்டும். அதுதான் இந்த குறுவட்ட அளவிலான மைதானத்தில் திரு அந்தோணிசாமி என்பவர் உடற்கல்வி ஆசிரியராக இருந்தார் நாங்கள் படிக்கிற காலத்தில். அப்பொழுது உங்களை மாதிரி விளையாட்டில் நாங்கள்லாம் ஆர்வமாக இருக்கிற காலத்தில் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் முதலில் வந்த மாணவன் இந்த அன்பு என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
Hundred meter third place. K Adityan. M Yugesh twelfth A hundred meter second place. A Abin twelfth C.
பெரிய சாதனை. இன்றைய போட்டிக்கு, இன்றைய விழாவிற்கு வருகை தந்து நம்முடைய சுழற்கோப்பையை வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இதற்கு மிகவும் பொருத்தமானவர்.